ஹலோ மக்களே, welcome back to Kovai Furnitures. இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது பட்ஜெட்டட் சோஃபா தாங்க. பட்ஜெட்டட் சோஃபானா என்னென்னா, உங்களுக்கு காஸ்ட் வைஸும் உங்களுக்கு மாட்ரேட்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 3+1+1 கிடைக்கும். இதுக்கு குஷன்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ரெடிலி அவைலபிள் நமக்கு கோவை ஃபர்னிச்சர்லேயே கிடைக்குதுங்க. இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இது மாதிரி டிசைன்ஸ் காமிக்கிறேன். இது கொஞ்சம் என்னென்னா உங்களுக்கு இதில் மரத்தோட கன்சம்ஷன் கம்மியாக இருக்குங்க. அதனால தான் இது பட்ஜெட்டட் சோஃபான்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து கம்பெனி செட் இருக்குது, பட்ஜெட்டட் செட்டுன்ட்டு இருக்குது. ஸோ பட்ஜெட்டட் செட்டுன்றது உங்களுக்கு வந்து கொஞ்சம் மரம் அதில் குறைவாக பயன்படுத்தியிருக்கிறதுனால இதோட விலை குறைவாக இருக்கும், சரிங்களா? அது உங்களுக்கு நல்ல லைஃபும் எல்லாமே கொடுக்கும். இதில் எந்தவித டவுட்டும் வேண்டியதில்லை. உங்களுக்கு 3+1+1ல் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா மாடல்ஸ் இருக்குது. நீங்கள் எப்போ வேணாலும் இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மாடல்ஸ் அனுப்புங்க, அந்த மாடல்ஸ் அனுப்புங்கன்னு கேட்டு பார்த்துட்டு இதை நீங்கள் புக் பண்ணலாம். இவங்க தமிழ்நாடு, அக்ராஸ் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நாங்கள் டெலிவரி பண்ண ரெடியாக இருக்கோம். நீங்கள் இந்த டிஸ்பிளேல காமிக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்போ காலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணும் என்னன்றது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி விட்டிங்கன்னா நாங்களே உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தோட ஃபோட்டோவும் அனுப்புவோம். நீங்கள் விருப்பப்பட்டு வந்து நேரில் பார்த்து எடுத்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இல்லை டவுட் ஏதாச்சும் இருந்தாலும்.